திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டாலே அதிசிறந்த புத்திசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரும் என்ன வேணா சொல்லிட்டு போறாங்க. ஏன்னா திருவாதிரை இருக்கிற வீடே புதனோட வீடு. புதன்னாலே புத்திசாலி. அதுவும் நடுநாயகமா இருக்கிற நட்சத்திரத்துக்கு எப்பயுமே நான் சொன்ன மாதிரி கனம் ஜாஸ்தி. அப்படின்ற போது இந்த குரு நன்றாக அமைந்து விட்டால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்வியல் நன்றாக அமைகிறது. என்னதான் 7.5 சனி 8.5 சனிலாம் போனாலும் வாழ்க்கை ஃபுல்லாமே வந்து அந்த 18 19 வருஷமும் ஒரு மனுஷன் உயரக்கூடிய வருஷத்துல வந்து சனியோட ஆதிக்கத்துக்குள் வரவர்கள் யாருன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக தான் இருப்பார்கள். என்னதான் அவங்க சூப்பரா உழைக்கிற ஆள் இருந்தாலுமே சனியுடைய தன்மை அங்கே நல்லா இல்லாட்டி அவருடைய உழைப்பின் வேகம் அங்கே காட்டப்பட முடியாம போகுது. அப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு யார் முக்கியமா ரோல் பிளே பண்றாங்கன்னா மிஸ்டர் சனி தான் ரோல் பிளே பண்றாரு. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சனி தசையில யாராவது ரோடு ஓரத்தில் இருக்கவங்க கருப்பு கலர் கம்பளி போத்திக்க வாங்கி கொடுங்க, உங்க லைஃப் வேற லெவல்ல மாறிடும்.
திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட தசாபுத்தி வந்து எதெல்லாம் சாதகமா அமையும், எதெல்லாம் பாதகமா அமையும்?
திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டாலே த ஸ்னேக் பாகுபுராவின் காரகத்தை அப்படியே தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய அதிசிறந்த புத்திசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரும் என்ன வேணா சொல்லிட்டு போறாங்க. ஏன்னா திருவாதிரை இருக்கிற வீடே புதனோட வீடு. புதன்னாலே புத்திசாலி. அதுவும் நடுநாயகமா இருக்கிற நட்சத்திரத்துக்கு எப்பயுமே நான் சொன்ன மாதிரி கனம் ஜாஸ்தி. அப்படின்ற போது இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த தசாபுத்தி எப்படி வரும்னா ஆரம்பிக்கும் போதே ராகு தசையில தான் பிறப்பாங்க. மேக்சிமம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் அது அவர்களுடைய விதிப்படி அது அந்த பாலிய வயதிலே முடிஞ்சிடும்னு வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு 1ஆம் பாதம்லாம் பிறந்தாங்கன்னா கொஞ்சம் வீட்லேயும் படுத்துவாங்க, நம்மளையும் படுத்துவாங்க. 2ஆம் பாதம் 3ஆம் பாதம்லாம் பிறந்தாங்க அப்படின்னாலும் கிட்டத்தட்ட அந்த பாலிய பருவம் வரைக்கும் நிறையா வந்து இந்த காரை கழட்டி விளையாடுறது, ரிமோட் கார் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறது, ஏதாவது பெரிய மால் தான் போவேன்னு வந்து டார்ச்சர் பண்ணுறது, பெரிய கோட்டு போட்ட ட்ரெஸ்ஸு போடுறது, அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி கோட்டு போட்ட ட்ரெஸ் எல்லாம் வேணால் திருவாதிரை நட்சத்திரம் தான் அங்கே இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அவங்க வந்து ஆரம்ப வயதில் இப்படி தான் இருப்பார்கள். ரொம்ப வந்து எல்லாரும் 500 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து இவங்க மட்டும் 1000 ரூபாய்க்கு எடுப்பாங்க. இதெல்லாம் திருவாதிரையோட பேசிக் குவாலிஃபிகேஷன். அப்போ இந்த தசா புத்தி பாலிய வயதில் தாண்டினதுக்கப்புறம் அதுக்கடுத்து வரக்கூடிய தசையே வந்து குரு தசை. இந்த குரு நன்றாக அமைந்து விட்டால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்வியல் நன்றாக அமைகிறது. இந்த வாழ்வியல் அப்படின்னு சொல்றதுல அது குழந்தை பேராக இருக்கட்டும், அது பொண்டாட்டியோட புருஷனோட சேர்ந்து வாழக்கூடிய தன்மையாக இருக்கட்டும், அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவர்களுக்கு வரக்கூடிய கடன், நோய், எதிரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த குரு தான் அந்த இடத்துல அவர்களை தீர்மானம் செய்யக்கூடிய காரணியாக அமைகிறார். ஆனால் ஒன்று, இந்த குரு தசை வரனால பயங்கரமாக படிப்பாங்க. படிப்புலலாம் அடிச்சுக்கவே முடியாது. 2 டிகிரி கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க யாராக இருந்தாலுமே 1 2 டிகிரி வாங்கியிருப்பாங்க. இல்லை 2 டிகிரி வாங்குற அளவுக்கு அவருடைய எண்ணம் தூண்டிக்கொண்டே இருக்கும் உள்ளுக்குள்ள. மேக்சிமம் பயங்கரமான புத்திசாலிகளாக இருக்காங்க. சில பேருக்கு நான் திரும்ப சொன்ன மாதிரி இந்த லக்னாதிபதி கெட்டு போயிருந்து இல்லை லக்னாதிபதி ஏதோ ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது மட்டும்தான் அவர்களால் படிப்பை பாதியில நிப்பாட்டி இல்லை வேற மாதிரியான கஷ்டத்தை ஃபேஸ் பண்றாங்களே தவிர யூஸ்வலி மிதுனத்தில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக 2 டிகிரி படிக்கிறது இல்லை ஒரு ஆசிரியரான ஸ்தானத்துக்குள்ள போறது, ஒரு மாதிரியான ராகுவின் காரகத்துவத்தை போகிறது, ஃபாரின்ல வேலை பார்க்கறது, ஃபாரின்ல இருக்கக்கூடிய தன்மையை அனுபவிக்கிறது, கல்யாணம் ஆகிட்டு ஃபாரினுக்கு போகிறது, இல்லை ஃபாரின் மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறது, இது எல்லாமே. ஏன்னா திருவாதிரை அப்படின்னாலே சுகமாக சொஃபஸ்டிகேட்டடாக ஜாலியாக இருக்கணும். ராகு அப்படின்னாலே வந்து இருக்கிற இடத்த அப்படியே அபேஸ் பண்ணக்கூடிய ஆள். அப்போ புதன் வீட்டு அப்படின்னா புதனுடைய புத்திசாலித்தனம், புதனுடைய இளமை, புதனுடைய காதல், புதனுடைய வசீகரம், புதனுடைய மதிநுட்பம் எல்லாமே அப்படியே யாரு கூட்டிக்கணும்? திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கூட்டிக்கும். அப்போ இயல்பாகவே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு புத்தி வரக்கூடிய 16 ஆண்டு காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 வயசு வரைக்குமே அந்த குழந்தை வந்து அந்த ஜாதகர் எப்படி இருக்க போறாங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ரொம்ப டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, 4 பேர் நம்மளை மதிக்க வைக்கிற மாதிரி தன்மையில் இருக்கிறது. ஐயோ இதெல்லாம் தப்பு, சேச்சா இதெல்லாம் பண்ணக்கூடாது, அது என்னதான் அது ராகுவாக இருந்தாலுமே ஐயோ இது கெட்ட பழக்கம், இது நல்ல பழக்கம், இது குட் திங்ஸ், இது பேட் திங்ஸ் அப்படின்ற மாதிரி. ஏன்னா குரு, நான் திரும்ப சொல்ற மாதிரி ஒரு தசா புத்தியில என்ன தசை நடக்கிறதோ அவர் தான் ரோல் பிளே பண்ண போறாரு அந்த வருட காலங்கள் முழுமையாக. அப்ப திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 16 வருடம் குருவோட கண்ட்ரோல்ல தான் இருப்பாங்க. அது என்னதான் இருந்தாலும் இந்த சேட்டை பண்ற பிள்ளைய டீச்சர் இப்படியே பார்த்துட்டே இருந்தா அது எப்படி அடக்கொடுக்கமா இருக்குமோ அந்த மாதிரி இந்த ராகு என்ன பண்ணுவார், கொஞ்சம் அடக்கொடுக்கமா இருப்பார். எப்போ? குரு தசையில. அப்போ ரொம்ப சமத்து பிள்ளையா, ரொம்ப நல்ல பிள்ளைங்களா, ரொம்ப படிப்பாளியா, ரொம்ப அறிவாளியா, புத்திசாலியா, அவங்க அப்பா அம்மாக்களை 4-5 இடம் வாங்க வைக்கக்கூடிய, அவங்க அப்பா அம்மாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி தரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த குரு தசையில் அவர்கள் இயங்குவார்கள். சில பேருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல பிளானட் எப்படி இருக்கு, மிஸ்டர் புதன் எப்படி இருக்கான்றதை பொறுத்துட்டு காதல் அப்படின்ற விஷயத்துல ஒருதலை காதலாகவோ இல்லை முரளி காதலாகவோ போறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த குரு வந்து கிரியேட் பண்ணி விடுவார். நிறைய பேருக்கு இந்த குரு தசையில் திருமணம் ஆகிற பட்சத்தில் ஒழுங்கான மனைவியாக இல்லாம, இல்லை அவங்களுக்கும் ஒழுங்கா ஜாதக பொருத்தம் பார்க்காட்டி கண்டிப்பா அது பிரிவினால தான் கொண்டு போய் விடுகிறது. அடுத்து வரக்கூடிய திசையான சனி திசையும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் ஒன்னா 100% வந்து இது அப்ளை பண்ணி பார்த்தா தெரியும். நான் திரும்பவும் சொல்ற மாதிரி இதெல்லாம் பொது பலன்கள் தான். ரொம்ப சில பேருக்கு தான் கொடுத்து வச்ச ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் இல்லாமல் டக்கு டக்கு நடக்குதே தவிர திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மேக்சிமம் குடும்ப வாழ்க்கை அடி வாங்குது. ஒன்னா லேட் மேரேஜ் ஆகுது, இல்லை அப்படின்னா அவர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரியான ஸ்பௌஸ் அவங்களுக்கு அமைய மாட்டாங்க. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான ஒரு எதிர்பார்ப்பு உடைய ஒரு கணவர். ஏன்னா அவர்களை திருப்திப்படுத்துதல் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். ஏன்னா ராகுவின் காரகத்துவத்தில் அவர்கள் இருக்காங்கன்ற போது இந்த ராகு எப்பயுமே கெட்டவனா அப்படின்னா இல்லை, ரொம்ப டீப் நாலேஜுக்கு ராகு தான் தேவை, அறிவார்ந்த செயலுக்கு ராகு தேவை, ஒரு விஷயத்தை கொண்டு போய் பிரம்மாண்டப்படுத்துறதுக்கு ராகு தேவை. ஒரு சில பேர் இருப்பாங்க, நீங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்சு பேஸ்ட் எடுத்து ப்ரஷ்ல போட்டு நான் பல்லு தேய்ச்சி தண்ணி எடுத்து அப்படி ஒரு விஷயத்தை இவ்வளோ பெருசாக இழுக்கிறக்கூடிய தன்மையெல்லாம் வந்து யாருன்னா ராகு தான். அப்போ யாராவது இப்படி பேசி அப்படியே உரிச்சிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து ராகு சூப்பராக வேலை பார்க்குறான் போல. மேக்சிமம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இதை வந்து இயல்பாக செய்வார்கள். ஒரு விஷயத்தை பிரம்மாண்டப்படுத்தி காட்டுதல் என்பது அவர்களுடைய இயல்பாகவே இருக்கும். அது நல்லவையாக இருக்கும்போது அவருடைய வாழ்க்கையும் பிரம்மாண்டத்தை நோக்கி போகிறது. ஆனால் மேக்சிமம் லைஃப்ல திருமணம் அப்படின்ற இடத்துல மட்டும்தான் அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல அடிவாகிறார். ஏன்னா திருமணம் என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கும் மனப்பொருத்தம் என்று சொல்லக்கூடிய மனசு சார்ந்த சந்திரனுக்குமே இந்த ராகு வந்து ஒரு மாதிரியான ஆட்களா வர்றதுனால ராகு தசையில் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, கொஞ்சம் அதிகமாக சில சமயம் குரு புத்தியும் அவர்களுக்கு விளைவுகளைத்தான் கொடுக்கிறது. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி திசை கிட்டத்தட்ட 19 வருடங்கள் நீங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்றத தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு ஆளுமை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு யாரு வந்து எடுத்திருக்கார் கையில் அப்படின்னா மிஸ்டர் சனி தான் எடுத்திருக்காரு. என்னதான் 7.5 சனி 8.5 சனிலாம் போனாலும் வாழ்க்கை ஃபுல்லாமே வந்து அந்த 18 19 வருஷமும் ஒரு மனுஷன் உயரக்கூடிய வருஷத்துல வந்து சனியோட ஆதிக்கத்துக்குள் வரவர்கள் யாருன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக தான் இருப்பார்கள். சனி ஒழுங்கா அமையாம போயிட்டா திருமணம் லேட் ஆகுது, அமைஞ்ச திருமணத்துல பிரச்சனையாகுது, சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இல்ல சம்டைம்ஸ் சனி கேதுவோட சாரம் சனிலாம் போயிட்டா சாமியாரா போயிடுறாங்க. ஏன்னா நுட்பமான அறிவு, டீப்பான சிந்தனை, அழகான அனலைஸ்மெண்ட் இது எல்லாமே ராகு. அதே மாதிரி கெமிக்கல் ஃபுல்லாமே ராகு, மெடிசன் ஃபுல்லாமே ராகு. ராகு இல்லாத இடமே கிடையாது. என்னதான் வந்து நம்ம என்னதான் சொன்னாலும் எல்லாவற்றிலும் ராகுடைய தன்மை உள்ளார்ந்து இருக்கும். அதை தாண்டி நீங்க ஒரு வழிபாடு செய்யணும்னா அங்கே ராகு ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்க ஏதாவது மந்திர ஜபம் செய்யணும், ராகுடைய ஆளுமை இல்லாமல் மந்திர ஜபம்லாம் செய்ய முடியாது. உங்களுக்குள்ள ஒரு அமானுஷ்ய உணர்வு நீங்க எட்டி பார்க்குது அப்படின்னா அங்க ராகு இருந்தே தீரணும். ஒருத்தவங்களை பார்த்த மாத்திரத்துல இப்படி சொடக்கு போறதுக்குள்ள இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்கெல்லாம் பேசலாம் பேசக்கூடாதுன்ற அழகான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை ராகு திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இயல்பாகவே கொடுத்துட்டு இருக்கான். அதுவும் இந்த சனி திசையில ரொம்ப கொடுப்பான். நிறைய பேரை கோவில் கட்ட வச்சிரும். என்ன வேணா எடுத்துக்கோங்க, ராகு சரியாக இருக்கிறார் அப்படின்ற பட்சத்துல குரு ராகு சேர்க்க தான் ஒரு மனிதனுடைய கர்மிக்கலான விஷயத்தை சுட்டி காட்டக்கூடிய தன்மை. அப்ப கண்டிப்பா ஒரு 25 26 வயசுக்கு மேல அவர்களுக்கு ஞான மார்க்கத்துல போறது, ஆன்மீகத்துக்குள்ள போறது, ஆன்மீக சம்பந்தப்பட்ட மனிதரோட பேசுறது, ஆன்மீக பாதையை நோக்கி பயணப்படுதல், ஒரு கோவில் கட்ட வைக்கிறது. சனினா ரொட்டீன் வேலை, கீழே இறங்கி நான் வேலை செய்வேன். எதை பத்தி நான் அசிங்க அவமானம்லாம் பார்க்க மாட்டேன். நான் கீழே இறங்கி வேலை செய்வேன். நான் வந்து நீங்க என்ன வேணா நினச்சிக்கோங்க, அடிபட்டு உடனே ஒருத்தன் ஓடி போய் தூக்குறான்னா அங்கே திருவாதிரை நட்சத்திரக்காரனா இருப்பான் அந்த இடத்துல, அந்த தசாபுத்தியில். அப்ப எதை பத்தியுமே நான் கவலைப்பட மாட்டேன். உடனே ஓடி போய் உழைக்கக்கூடியது, ஊருக்கு உழைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த சனி தசையில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருது. அது மிகப்பெரிய ஒரு நல்லவைகளை கொண்டு போய் விடுகிறது. ஆனா என்ன, நான் திரும்பவும் சொல்ற மாதிரி இந்த நல்லது கெட்டதுன்றது உங்க மனசு சார்ந்த விஷயம். எனக்கு ஒருத்தன் கோவில் கட்டுறதுன்றது எனக்கு நல்லதா தெரியும், உங்களுக்கு உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு ஐயோ சாமியாரா போயிட்டானேன்னு தோணும். அப்ப டிபெண்ட்ஸ் அப்பான் அவர்களுக்கான அந்த வாழ்வியல், அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அது தீர்மானம் செய்யப்படுதுன்னு போது சனி திசை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான், பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன். இது ஒரு 45 வயசு 50 வயசு வரைக்கும் அப்படியே நீடிக்கும். அப்படின்ற பட்சத்துல 50 வயதுக்கு அப்புறம் வரக்கூடிய புதன் திசை பயங்கரமான புத்திசாலித்தனத்தை இண்டிகேட் பண்ணும். நிறைய பேருக்கு இத்தனை நாள் ஓட்டிட்டு இருக்கிற கணவன் மனைவி பிரிஞ்சு போயிடுறாங்க. இந்த ராகு புதன் சேர்க்கை பயங்கரமா ஏன் வாழ்க்கையில அடுத்தவங்களை ஆட்டை போகணுன்ற மாதிரியான சில விஷயங்களை உள்ளுக்குள்ள கொண்டு வந்து, அதாவது வெளியிலும் சொல்ல முடியாது உள்ளேயும் சொல்ல முடியாம தவிக்கக்கூடிய அமைப்பை திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இயல்பாவே கொடுக்குறாங்க. திருவாதிரை அப்படின்னாலே வந்து மேக்சிமம் இந்த ஹச்ஆர்ல வேலை பார்க்கறது, இந்த பிகாம் எடுத்து படிக்கிறது, இந்த ஐடி இதெல்லாம் திருவாதிரைக்குள்ள இயல்பாவே வந்துடும்.
எக்கனாமிக்ஸு, காமர்ஸ் எல்லாம் சம்மந்தப்பட்ட அவர்கள் ஏதாவது ஒன்று கலை சம்மந்தப்பட்ட படிப்பு தான் மேக்ஸிமம் அவர்கள் எடுக்கிறார்கள். அப்படியே இல்லாட்டி எம்சிஏ பண்ணுறது, எம்பிஏ பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பிற்குள் அவர்கள் வந்து போய்விடுகிறார்கள். அப்படின்ற போது புத்திசாலித்தனத்தை ப்ரூவ் பண்ண வைக்கிறதுக்கு இந்த புதன் திசை அவர்களுக்கு பயங்கரமாக இம்பேக்ட் பண்ணுது. இது வரைக்கும் இல்லாமல் உண்மையை சொல்லலாம், திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஒரு 50 வயதுக்கு மேலே தான் ஒரு மனிதராக மதிக்கப்படுகிறார்கள் அப்படின்றதான் உண்மை. அவங்களுக்கு என்னதான் புத்திசாலித்தனம் இருந்தாலும் சனி நன்றாக இல்லாவிட்டால் அவருடைய புத்திசாலித்தனம் அங்கே எடுபடாது. என்னதான் அவங்க சூப்பராக உழைக்கிற ஆள் இருந்தாலுமே சனியுடைய தன்மை அங்கே நல்லா இல்லாட்டி அவருடைய உழைப்பின் வேகம் அங்கே காட்டப்பட முடியாமல் போகுது. அப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு யார் முக்கியமாக ரோல் பிளே பண்றாங்கன்னா மிஸ்டர் சனி தான் ரோல் பிளே பண்றாரு. சனி திசை அவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய திசையாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் திசை அப்படின்றது அது லக்னாதிபதியாக அமைந்து விட்டால் ஓரளவுக்கு நல்லது. இல்லாட்டி கொஞ்சம் மூச்சு பிரச்சனையும் கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் லேண்டு டாக்குமெண்ட் விஷயத்துல ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றது, அண்டையாரோட சண்டையை உண்டாக்குறது, சகோதரி வாழ்க்கையில் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றது, சில பேருக்கு தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை இழக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தசாபுதியில் அவர்களுக்கு வருவதற்கான அமைப்பு இருக்கு. அதை தாண்டி வரக்கூடிய கேது திசை அப்படின்றது திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கு ஞான மார்க்கத்துல கொண்டு போய் விட்டு ஒரு முக்தியை கொடுக்கக்கூடிய திசையாகத்தான் முடிகிறது. ரொம்ப ரேரா இன்னும் சில பேர் நிறையாக இருக்கிறார்கள் அப்படின்ற பட்சத்துல அடுத்து வரக்கூடிய சுக்கிர திசை 20 வருடம் அவர்களுக்கு ஒரு என்ன சொல்றது, சுக்கிரன் இருக்கிற பொசிஷனை வச்சு அவர்களுக்கு நன்மையாகவும் தீமையாகவும் வெகுஜன தொடர்போடு அவர்களுக்கான ஒரு மரியாதையை கொடுக்கிறது. மேக்சிமம் குழந்தை அப்படின்ற இடத்துலையும் திருமணம் அப்படின்ற இடத்துலையும் வேலைக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற இடத்துலையும் நீங்க இன்ட்டு போட்டு 4 புள்ளி வச்சுக்கலாம். கண்டிப்பாக மனதளவில் திருவாதிரை நட்சத்திரக்காரர் கஷ்டப்பட்டே தீருவார்கள். இதுதான் அவர்களுக்கான பிறப்பு விதியாக இருக்கிறது. ஆனா அதுக்காண்டி இப்படியே விட்டுற முடியாது இல்லையா? ஆனா அதையும் தாண்டி ஜெயிச்சு வரக்கூடிய தன்மை யாருக்கு உண்டா? திருவாதிரைக்கு உண்டு. எப்பயுமே நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், இந்த பாவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கேதுவாக இருக்கட்டும், ராகுவா இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், இந்த 4 பேருமே இந்த 4 நட்சத்திரங்கள்ல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுமே கஷ்டப்பட்டு உழைச்சு வாழ்க்கையில ஜெயிச்சு ஒருத்தவங்க முன்னாடி எந்திரிச்சு ஸ்டாண்டர்டாக நிற்பாங்க. அது வந்து அஸ்வினி முகம் மூலமா இருக்கட்டும், இந்த பக்கம் திருவாதிரை சுவாதி சதயமா இருக்கட்டும், இவர்கள்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக நிற்கக்கூடிய ஆட்கள். நான் சுயம்புடா அப்படின்றத அவங்க செய்கையில காட்டுவாங்க. ஆனா அவர்களுக்கு அந்த அளவுக்கு சோதனைகளையும் இந்த தசாபுதிகள் அவர்களுக்கு கொடுக்கும்.
மேம், இப்போ வந்து திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய தசாபுத்தி வந்து எந்த மாதிரியான சாதகம் கொடுக்கும், பாதகம் கொடுக்கும்னு சொல்லிட்டீங்க. ஸோ வந்து சாதகம் பாதகம் இருந்தாலும் தெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ எந்தெந்த தசாபுதியில எந்த மாதிரி தெய்வங்களை வழிபடணும், எந்த டைம்ல மேம் வழிபடணும்?
நான் இயல்பா ஒரு விஷயம் சொல்ற மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வந்து அறிவார்ந்து நீங்க உங்களை இயக்கிக் கொள்ள திசை வரும்போது, அது குரு திசையாக வரும்போது மேக்சிமம் கொஞ்சம் குருவை மதிக்க கத்துக்கங்க. அது டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற தன்மை இயல்பாகவே திருவாதிரை நட்சத்திரத்துக்குள்ள உள்கூட வந்துடும். அது ராகுடைய கேரக்டர், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. உங்க தப்பு இல்லை பஸ், அது ராகுவோட தப்பு தான். இருந்தாலும் நம்ம தானே அதில் ரியாக்ட் பண்றோம். அப்படின்ற போது குருவை முதல்ல மதிக்க தெரியணும். அது not only உடனே டீச்சர்ஸ் கிடையாது, உங்களுக்கு யார் வித்தையை சொல்லி கொடுக்குறார்களோ அந்த குருவை நீங்க மதிக்க தெரியணும். அதே மாதிரி வெகுஜன தொடர்பை வந்து கொஞ்சம் என்னதான் ராகு இப்படி பெருசா படம் காட்டினாலும் யாராவது சொன்னா பயந்து உள்ள ஓடிவிடும். அதனால உள்ளுக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்றது அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதை அவங்க சரி பண்றதுக்கு நிறைய கொஞ்சம் மெடிடேஷன் ரீதியான விஷயங்கள்லாம் பண்ணாலே அவர்களுக்கு இந்த குருதசை மிகப்பெரிய நல்லவைகளை கொடுக்கும். ஆனா குருதசையை பொறுத்த வரைக்கும் நல்ல சூப்பரா அந்த குழந்தைங்க படிக்கிறதுக்கும் சூப்பரா இருப்பதற்கும் கண்டிப்பாக கூத்தனூர்ல இருக்க சரஸ்வதியை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுது அப்படின்றது ராகுதசையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதை தாண்டியும் காலில் பாம்போட இருக்கக்கூடிய முருகன் போட்டோ, இதை வச்சு அந்த குழந்தைங்க வந்து தினம் வீட்டில் நமஸ்காரம் எல்லா திசையும் எப்பயுமே இதை வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு வர வரவே அவருக்கு ஒரு நல்ல மாற்றம் அப்படின்றது நிகழ காத்திருக்கிறது. அதே மாதிரி பாம்பாட்டி சித்தர் வழிபாடு. ஏன்னா பாம்பின் வரும்போதே அந்த குருவுடைய அந்த காரகத்துவம் நம்ம போயிட்டாலே அவர்களுக்கு ஒரு நல்லவைகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. அந்த குருதசை கடந்து வரக்கூடிய இந்த சனிதசை இதுதான் நான் சொன்ன மாதிரி முக்கியமான ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு. அதுலதான் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறது. எஸ்பெஷலி சனிக்கு சூரியனுக்கு ஆகாதுன்ற போது ராகு சூரியனுக்கும் அவருக்கும் ஆகாதன்மையில என்னதான் சனி ராகு காம்பினேஷன் ஒரு பெரிய கோடீஸ்வர யோகத்தை கிரியேட் பண்ணி கொடுத்தாலுமே, நல்லவைகளை கொடுத்தாலுமே, இல்ல அப்பாவின் அனுகிரகத்தை வாங்க முடியாத ஒரு தன்மையை கண்டிப்பாக சனி திசையில் கொடுத்து, ஒன்னா அப்பா இருக்காம போறாங்க, இல்ல அப்பா இருந்தா நாம ஒரு இடத்துல வெளியில வந்துடுறோம், இல்ல அப்பாவுக்கு தொழில் போயிடுது, அப்பாவுடைய சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்பாவுக்கான ஒரு பெரிய இம்பாக்ட் எட்டி பார்க்கறது இல்லை. ஏன்னா அந்த குழந்தைங்க தான் உழைச்சி அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், இல்ல அந்த குழந்தைங்க தான் வந்து தலையிட்டு அவர் ஒரு நிலை நிறுத்தி காட்டணும், இல்ல நான் தான் முதல் பட்டதாரி என் வீட்டுல அப்படின்னு சொல்ற மாதிரி அமைப்பெல்லாம் திருவாதிரை நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு இயல்பாகவே இருக்காது. பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி நிறைய பேருக்கு இந்த சனி திசையில தான் கடல் கடந்து போறாங்க, ஞான மார்க்கத்துல பயணிக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த சனி எந்த வீட்டுல யாரோட அமர்ந்திருக்குன்றதை பொறுத்து தான் அந்த தசா புத்தியில் நடக்கிறது. இருந்தாலும் சனி திசை ஓரளவிற்கு அவர்களுக்கு வாழ்வியல் பாடங்களை பயங்கரமா அடிச்சு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த இடத்துல அவங்க திருமணம்ன்ற இடத்துல ஒரு பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்றாங்க. ஒன்னா டிலே மேரேஜ் ஆறது, இல்ல லேட்டா வந்து திருமணம் நடக்கிறது, இல்ல திருமணம் நடந்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையில இருக்கிறது, இல்ல லவ் ஃபெயிலியர் ஆறுது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை சந்திக்கும் போது மன ரீதியான பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணும்போது எனக்கு தெரிந்து ராகு அப்படின்னாலே அந்நிய மதம். நீங்க இதை செஞ்சு பாருங்க, இந்த நேரத்துல கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆவீங்க. எங்கேயாவது ஒரு மசூதியில, இப்ப நம்ம எப்படி சித்தர் வழிபாடுன்னு சொல்றோமோ அந்த மாதிரி மசூதிகள் இருக்கும். இங்க நாங்க சென்னையில போனா ஸ்டாண்டர்ட் பாபா இருப்பாரு, அப்ப தர்கா இருக்கும். இந்த மாதிரி மசூதிகள்ல போய் உங்களை வழிபாடு செய்யக்கூடிய சில ஜீவ சமாதிகள் இருக்கும். அந்த இடத்துல போய் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சனி தசையில் வரக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள் வெளில வந்துடும். முடியும் அப்படின்னா அந்த சனி திசையில அந்த விளக்கு ஊத்துவாங்க, அவர்கள் ஏற்றுவார்கள். அந்த விளக்குக்கு நெய் வாங்கி கொடுங்க. இல்லையா ராகு கேது எல்லாமே வந்து தூபம் தடையெல்லாம் கொடுக்கறதுக்கு ஊதுபத்தி வாங்கி கொடுங்க. இந்த ராகு சுக்கிரன்லாம் வாசனை பொருட்கள், அப்ப இந்த அத்தர்லாம் வாங்கி கொடுக்கறது அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி சாப்பாடு வாங்கி தர்றது சனி திசையில, இதெல்லாம் பண்ண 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 ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்பது அவர்களுக்கு நிகழ காத்திருக்கும். சும்மா சனீஸ்வரன் கோவிலுக்கு போங்க, அங்க போங்க, இங்க போங்கன்னா அது நான் திரும்பவும் சொல்றேன், சனி எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் அது வந்து தீர்மானம் செய்யப்படும். நீங்க என்னதான் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் நீங்க வந்து மேபி ஒருவேளை வந்து லக்னம் வந்து கன்னியா லக்னம் ஆயிருக்கீங்க அப்படின்னா 2ஆம் இடத்துல உங்களுக்கு சனி உட்காந்து 5ஆம் அதிபதி 2ல உட்காந்துருக்காரு, அப்போ நல்லா தானே இருக்கும் சனி தசை வரும்போது. அப்போ நம்ம ரொம்ப டீப்பா உங்க லைஃப் இப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு நேட்டல் ஹாரோஸ்கோப் தேவைப்படுது. ஆனா சனி தசையில் உங்களுக்கு மிகப்பெரிய உழைப்பின் மேன்மையை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி கிடைக்கிற மாதிரி உங்க உள்ளுக்குள்ள ஒரு ஃபீலிங் வரும். அப்ப இந்த டிலே அப்படின்ற விஷயத்தை கொடுக்கறது எல்லாமே இந்த கேது இந்த சனி தான். அப்ப அவர்களை பீஸ் பண்ற மாதிரி கொஞ்சம் உடல் ஊனமுற்றவர்களுக்கு சில தானம் செய்தல், உடல் ஊனமுற்றவர்களுக்கு சில உங்களாலான மருத்துவ உதவி செய்தல், இதில் ஓல்டு ஹோமேஜில் போய் உங்களுக்கான வழிபாடுகள் செய்தல். ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சனி தசையில யாராவது ரோடு ஓரத்தில் இருக்கவங்க கருப்பு கலர் கம்பளி போத்திக்க வாங்கி கொடுங்க, உங்க லைஃப் வேற லெவலில் மாறிடும். இதுதான் பயங்கரமான சூட்சும பரிகாரம். இதை பண்ணி பாருங்க, ரிசல்ட் உங்களுக்கு தாறுமாறா தெரியும்.
ஓகே மேம், திருவாதிரை நட்சத்திரம் வந்து எந்த மாதிரியான கடவுள்களை வழிபடணும், எந்தெந்த தசாபுத்தியில அப்படின்றது ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க. தொடர்ந்து வந்து அடுத்த நட்சத்திரம் பார்த்துடலாம் மேம்.
கண்டிப்பா.